இந்த ராசிக்காரங்க இருக்கிற இடத்துல கலகலப்புக்கு பஞ்சம் இல்லைங்க. நகைச்சுவை உணர்வுங்கிறது அதிகமா இருக்கும். கூடவே விசுவாசம், நேர்மை, மன உறுதி இது எல்லாமே உங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். ஆனா கொஞ்சம் கோபக்காரங்க தான். கோபம் வந்துட்டா எதிராளியால தாங்க முடியாத அளவுக்கு கோபம் காட்டக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கள சொல்லலாங்க. ஆனா குருவோட ராசியில பிறந்திருக்கிறதால பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு பண வருமானத்தை ஈட்டுறது ஒரு விஷயமே இல்லை. ஆனா பணத்தை பத்தி இவங்க என்னைக்குமே கவலைப்பட்டதில்லை. பணத்தை பின்னாடி இவங்க ஓடுனதும் கிடையாது. பணத்தை விட மனசுதான் பெருசு நினைக்கக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா இவங்க தான். எந்த இடத்துக்கு போனாலும் மதிப்பு மரியாதையை எதிர்பார்த்து நிற்கக்கூடிய யாருன்னு கேட்டாலும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. தனுசு ராசி தான் இந்த ராசிக்காரங்களை நம்ம சொல்லலாம். பெரும்பாலும் நெருப்பு ராசிகள்ல ஒண்ணு இந்த தனுசு ராசி. குருவோட ராசிங்கிறதால இந்த ராசிக்காரங்க போறது பெரும்பாலும் இவங்க சொல்லக்கூடிய கருத்துல எப்பயுமே உறுதியா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனாலுமே குரு பக்தி, கடவுள் பக்தி, பெரியவங்க சொல் பேச்சு பேச்சு கேட்டு நடக்கிறது, தாய் மேல பாசம் அதிகம்னு சொல்லலாங்க. உடம்புல பலம் இருக்குதோ இல்லையோ பார்க்க நோஞ்சா மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா அறிவால பலம் வாய்ந்தவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கள சொல்லலாங்க. எந்த வேலையா இருந்தாலும் எளிமையா செஞ்சு முடிக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனா இந்த ராசிக்காரங்கிட்ட போய் நீங்க அதை செய்ய இதை செய்யுங்கன்னு ஒரு கட்டுப்பாடு போடுறதோ ஒரு அதிகாரம் செலுத்துனீங்கன்னா பண்ணீங்கன்னா எந்த வேலையும் நடக்காது. அன்பா எதை சொன்னாலும் சாதிச்சுக்கலாம். ஆனா அதிகாரம் பண்றது இவங்க சுதந்திரத்துல தலையிடுறது செஞ்சீங்கன்னா எந்த வேலையும் நடக்காதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு அழகான முகத்தோற்றம், வசீகரமான பேச்சு கொண்டவங்களா இருப்பாங்க. யாரை பார்த்தாலும் முதல் பார்வையிலேயே கவரக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பல துறையை சேர்ந்த அறிவுங்கிறது இவங்களுக்கு இருக்குங்க. இவங்களை பார்த்த உடனே இவங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருக்கும். எல்லாமே தெரிஞ்சிருக்கக்கூடியவங்கன்னு நினைக்கிற மாதிரி ஒன்று ஒரு தோற்றங்கிறது இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே கொஞ்சம் பாதிப்பு இல்லாமலாம் இல்லை. பேச்சாலையும் பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க, குடும்பத்திலையும் பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க, வெளியிடத்துலையும் அப்படிதான். அதுவுமே நல்லவங்க நம்பி நண்பர்கள் வகையில ஏமாந்தது கொஞ்சம் அதிகம்னு சொல்லலாம். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்களுக்கு, அடுத்து வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, இந்த வாரங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இந்த வழிபாடுகள் எல்லாமே செஞ்சாவே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். அந்த வகையில எந்த வழிபாட்டை செய்யணும் அதையுமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நேரம் ராசியை தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சனி பகவான் பாக்குறாங்க. இது என்ன மாதிரியான பலனை கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மந்தமா இருந்தீங்களா அது மாறும். ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் செய்ய போறீங்க, ஒரு குறிக்கோளுங்கிறது உங்க மனசுல ஏற்படக்கூடிய நேரங்க. அந்த குறிக்கோளை நோக்கி நீங்க பயணப்படக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால இந்த மந்தமான தன்மைங்கிறது நீங்க கூட வாய்ப்புன்னு சொல்லலாங்க. ஒரு செயல் திறமை அதிகரிக்கும். அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல உதிக்கும். அந்த எண்ணமே உங்களை வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தைரியம் சிறப்பா இருக்குது. உங்க மனசு சொல்றதை இந்த நேரம் நீங்க சாதிக்கலாங்க. உங்க மனம் விரும்பக்கூடிய எல்லா விஷயமும் சாதிச்சு காட்டக்கூடிய நேரமும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்க லட்சியம் என்னவோ அதை நோக்கி பயன்படலாம். தனுசு ராசியோட அமைப்பே இந்த வில்லேந்து இருக்கக்கூடிய குதிரை வீரன் தான். குதிரை வீரன் என்னைக்குமே தன்னுடைய இலக்குல, ஒரு நிர்ணயிக்கக்கூடிய இலக்குல கவனமா இருந்துட்டா அவங்களுக்கு என்னைக்குமே எந்த வெற்றியும் உங்களுக்கு காத்திருக்குங்க. எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சக்சஸ் தான். அதனால நீங்க இந்த நேரம் ஒரு லட்சியம் எடுத்துக்கிறீங்கன்னா அதை நோக்கி குறிக்கோளா பயணம் செய்ய பாருங்க. கண்டிப்பா வெற்றி காத்திருக்குது. புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொன்பொருள் சேர்க்கை, செல்வத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம். அந்த நேரம் எல்லா விதத்திலையும் உங்களால கொண்டு வர முடியும். முயற்சி செஞ்சா போதும். இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் இருக்குதுங்க. வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாகக்கூடிய வாய்ப்பு தான். ஆனா இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் தொல்லை கொடுப்பாங்க. நீங்களாவே வேலை செய்யணும்னு முயற்சி செஞ்சா கூட, அதாவது ஒரு மந்த தன்மை மாறி முயற்சி செஞ்சா கூட கொஞ்சம் வெளியிலயா இருக்கட்டும் வீட்லயா இருக்கட்டும் கொஞ்சம் தொல்லைங்கிறது இந்த நேரம் இருக்கும். ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில இருந்த பாதிப்பு நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா அந்த நேரம் பேச்சுல பாதிப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே நீங்க சாதாரணமா இருந்தா கூட வம்புங்கிறது வழியே வரும். அதுவே குறிப்பா இந்த எதிர்பாலின வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மத்தபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நிறைய பேர் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஆன்மீக வழிபாட்டு எல்லாமே செய்யக்கூடியவங்க இருப்பீங்க. நிறைய பேர் இந்த நேரத்துல மலையேறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது மலையேறக்கூடிய கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புங்கிறது பெரும்பாலும் தனுசு ராசி அன்றருக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி நீங்க வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். கூடவே தினமுமே தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த நேரம் செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இங்க சுக்கிரன் இந்த நேரம் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை, புதன் இணைஞ்சிருக்கக்கூடிய தன்மை தனுசு ராசிக்கு வேலை ரீதியா அந்த நேரம் சிறப்பு தாங்க. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா நல்ல பலன் கிடைக்கும். நல்ல உத்தியோகத்துல வேலை கிடைக்கும். ராசநாதன் தன குடும்ப ஸ்தானத்துல பாக்குறதால பொருளாதாரத்தை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால வருமானம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ராசநாதன் அஷ்டம ராசியில இருக்கிறாங்க. அதனால சின்ன சின்ன கஷ்டம் வரும். என்னைக்கோ நீங்க செஞ்ச தப்பு இல்லாம இப்ப கொண்டுட்டு வந்து உங்க மேல குறை சொல்லுவாங்க. மனம் வருத்தப்படுற மாதிரி ஏதாவது பேசுவாங்க. ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதனால உங்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்துல பாதிப்பு ஏற்பட்டுரும். அதாவது இந்த ரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதய பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்கணும். வயசானவங்களா இருந்தா இந்த நேரம் இன்னும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மத்தபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொத்தங்குறை சொல்லக்கூடியவங்களை இந்த நேரம் நீங்க கவனம் செலுத்துறது வேண்டாம். உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. ஆனா ஒண்ணு, எங்க போனாலும் பேச்சில் கவனமா இருக்கணும். பேச்சால தான் அந்த நேரம் பாதிப்பு. அதிகமா யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டாம இருந்துட்டாலே தனுசு ராசிக்கு இந்த நேரம் சிறப்பு தான். லாபஸ்தானம் பலமா இருக்கிறதால பண வருமானத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களால பண வருமானம் கொண்டு வர முடியும். ராசநாதன் குருவோட பார்வை கூட இருக்கிறதால இந்த நேரம் நீங்க விட்டது பிடிக்கக்கூடிய நேரம் தான். வேலைன்னு வர்றப்ப சிறப்பா இருக்குது. அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. புதுசா வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலுமே நல்ல வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பு தான். உங்க திறமையோட அடிப்படையில் எல்லாமே நல்லா இருக்குங்க.
படிப்புல கவனம் செலுத்துங்க, மற்ற விஷயத்துல கவனம் செலுத்துறது வேண்டாம். இந்த நேரம் நீங்களுமே படிப்புல நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு. முக்கியமா இந்த நேரம் உங்களுக்கு ஆசிரியருடைய ஆதரவு, பெத்தவங்களுடைய ஆதரவு எல்லாமே சிறப்பா இருக்குது. நீங்க இந்த நேரம் படிச்சா மட்டும் போதும், படிப்புல கவனம் செலுத்தினா மட்டும் போதும், நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி இந்த நேரம் வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும் கொஞ்சம் வாக்குவாதங்கிறத செய்ய வேண்டாங்க. வாக்குவாதத்தால அந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு தான் ஏற்படுமே தவிர பலன்கிறது இல்லை. உங்க நிலையை நீங்க புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டாம். அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்க நோக்கி பயணம் செய்ய பாருங்க, சிறப்பா இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட நிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான். குழந்தைகளால நல்ல மாற்றம் தரக்கூடிய வாய்ப்பு. இதுக்கு முன்னாடி எல்லாமே குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கொஞ்சம் வம்பு வழக்குங்கிறது இருந்திருக்கும். அந்த தன்மைங்கிறது நீங்குது. குழந்தைகளுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே ஆயுள் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இல்லை, அவங்களுடைய கல்வி நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பாதிப்பு இல்லை. குழந்தைகளுக்காக நீங்க இந்த நேரம் எந்த முயற்சி செஞ்சாலும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. மிகப்பெரிய யோகம். சூரியனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசிக்கு இந்த நேரம் கிடைச்சிருக்கக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அற்புதம் தான். முக்கியமா இந்த நேரம் வழிபடக்கூடிய ஒரு வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வத்தோட அருளுங்கிறது உங்களுக்கு முழுமையா கிடைச்சிருக்குதுங்க. குரு பார்வையும் கூடவே இருக்கிறதால, குலதெய்வத்தோட அருளும் கூடவே இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். அதனால மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே பெண் தெய்வம் இருந்தா அந்த பெண் தெய்வத்துக்கு இந்த நேரம் சர்க்கரை பொங்கல் வழிபாடு செஞ்சு நீங்க இந்த நேரம் நிறைவேற்ற பாருங்க, சிறப்பா இருக்குது. வீட்டுக்கு பக்கத்துல பெண் தெய்வம் இருந்தாலும் அங்க போய் நீங்க தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க போய் அங்க மஞ்சள் குங்குமம் கொடுத்து நீங்க இந்த நேரம் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தோட தேவைங்கிறது இனி வரக்கூடிய நாட்களை பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல வேலை செய்யணும், இல்லைன்னா வெளிநாடு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது, பயணம் போகக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. அதே மாதிரி உடம்புல இது வரைக்குமே கொஞ்சம் நிறைய தொந்தரவு கொடுத்துருக்கும், வலி இருந்திருக்கும், ஒரு சோர்வான உணர்வு இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில உடல்ல தொந்தரவு சந்திச்சவங்களுக்கு அந்த தொந்தரவு நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பு தாங்க. ஒரு எலியும் பூனையுமா இருந்தவங்களுக்கு கூட இந்த நேரம் அந்த பாதிப்புங்கிறது இல்லை. ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்குது, அன்பு சிறப்பா இருக்குது. இந்த நேரம் மிகப்பெரிய யோகம் குடும்பத்துல. அதனால பேச்சுல மட்டும் கவனமா இருந்துட்டா போதும், குடும்பத்துல எந்த பாதிப்புமே இல்லை. அடுத்து நீங்க கடன் அடைக்க என்ன செய்யலாங்கிறத பத்தி யோசிக்க போறீங்க, அதுவுமே உங்களுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. சுக்கிரனோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான காலகட்டமா இருக்குது. தொழில் நல்லபடியா அமையும். பொருளாதார சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஆரம்பத்துல பிரச்சனை வர மாதிரி இருந்தாலும் அதுல இருந்து நீங்க மீண்டு வந்துருவீங்க. தொழில் நல்லபடியா நடக்க வாய்ப்பு, வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் இந்த நேரத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியில மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கேதுவும் சூரியனும் இந்த நேரம் இருக்கக்கூடிய தன்னை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலை எல்லாமே நல்லபடியா முடியும். வெளியிடத்துல ஆதரவு சிறப்பா இருக்குது, வீட்லயும் ஆதரவு சிறப்பா இருக்குது. இதனால தொழில் முன்னேற்றத்துல பாதிப்பு இல்லை. வேலையில பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இடமாற்றம் நினைக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம் கிடைக்குங்க. நிதானம் தான் உங்களுக்கு எல்லாமே. எந்த வேலையா இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆயுள் ஆரோக்கியத்துல எந்த பாதிப்புமே இல்லை, சிறப்பான நேரம் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நட்பு வகையில இந்த நேரம் கவனமா இருக்கணும். நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். பண வருமானம் சிறப்பா இருக்குது. நீங்க எதிர்பார்க்கறது நடக்குங்க. சந்தோஷங்கிறது நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் உடம்புல அக்கறை செலுத்த பாருங்க. ஏன்னா ஆரோக்கியம் அதை விட கொஞ்சம் இந்த நேரம் முக்கியம். நீங்க இந்த செவ்வாய் புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் எந்த வேலை செய்யறதா இருந்தாலும் கவனம் கொடுங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க கண்ட கனவு நனவா கூட நேரம் தான். வேலை தேடுறீங்களா, நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குது. இழுபறியா இருந்த வேலை நல்லபடியா முடியும். குடும்ப வாழ்க்கையிலும் பாதிப்பு இல்லை, குழந்தைகளோட நிலையிலும் பாதிப்பு இல்லை. எதுலையுமே கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்குதுங்க. நீங்க இந்த வாரத்துல புதன்கிழமை நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.